ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்மாவின் உற்பத்தி. பிரம்மாவுக்கு அண்டஜன் என்ற பெயரும் உண்டு. அண்டஜன் என்றால் முட்டையிலிருந்து ஜனித்தவர் என்று பொருள்படும். அந்த முட்டை எதுவென்றால் இக்காணப்பட்ட உலகமாகும். இந்த உலகம் என்று சொல்லுவது நம்மிலிருந்து ஒரு முட்டையினுடைய வடிவமாய் பிரதிபிம்பித்திருக்கின்றதாகும். அதற்கு உதாரணம், பூமியில் எங்கிருந்து பார்த்தாலும் நாம் காணுகின்ற ஆகாசம் நானாபாகத்திலும் பூமியோடு தொட்டு இருப்பது போலவும் உருண்டையாய் முட்டையினுடைய வடிவத்திலும் காணப்படுகிறது. அதனுடைய உற்பத்தி தன்னுடைய மனத்தில் இருந்தாகும். அது எவ்விதமென்றால், மனமாகும் சக்தி அதாகும் விஷ்ணு. அப்பொழுது சக்தியாய் மனமாயிருக்கின்ற விஷ்ணு சுக்கிலமாகும். அந்த சுக்கிலம் நம்முடைய சிரசாயிருக்கின்ற ஆகாயத்தில் தரித்திருக்கின்றதாகும். அந்த ஆகாயத்தில் தரிக்கப்பட்டிருக்கின்ற சுக்கிலமாகும் விஷ்ணு. அந்த விஷ்ணுவாயிருக்கின்ற சுக்கிலம் நம்மிலிருந்து வேறுபடாமல் நம்மிலேயே ஒரு முட்டையினுடைய வடிவத்தில் நீர்க்குமிழியைப் போல் வெளியே தள்ளி இருக்கிறது. அதையும் தாங்கிக் கொண்டாகும் நாம் இருக்கிறோம். அது எப்படியென்றால், நான்காம் அத்தியாயத்தில் சொன்ன காட்டாமணக்கின் பாலில் ஓர் ஈர்க்கெடுத்து வட்டமாக கட்டி தோய்த்து ஊதி பிடித்தால் அது அதிலிருந்து விட்டு போகாமல் பொல்லையாய், அதாவது போரையாய் முட்டை வடிவமாய் வெளியே தள்ளி நிற்கிறது. கொஞ்ச நேரத்தில் உடைந்து போகவும் செய்கிறது. இப்படியே ஜீவன் மனமாகிய சுக்கிலத்தை தள்ளி கொண்டு தன்னிலிருந்து வெளியே வருகிறது. அந்த மனமாகிய சுக்கிலம் தன்னிலிருந்து விட்டு போகாமல் முட்டை வடிவத்தில் பொல்லையாய் வெளியே தள்ளி உப்பி நிற்கிறது. இதற்காகும் பிரம்மாண்டம் என்று உலகத்தில் சொல்லப்படுகிறது. எனில் அது சரியன்று. நம்மிலிருந்து வெளியே தள்ளி காணுகின்ற இந்த உலகம் பிண்டாண்டமாகும், பிரம்மாண்டம் அன்று. பிரம்மாண்டம் என்று சொல்லுவது பிரம்மஸ்வரூபமாகிய சுக்கிலம் இருக்கின்ற சிரசிற்கே ஆகும். அச்சிரசிலிருந்து மேற்சொன்ன உலகத்தை ஜீவசக்தியாய் பரமாத்மாவாயிருக்கின்ற வாயு பிரகிருதியாய், அதாவது இயற்கையாயிருக்கின்ற மாயா சொரூபமாய் வெளியில் தள்ளி கொண்டு வந்ததாகும் இக்காணுகின்ற உலகம்.
அதனால் இப்பொழுது உலகம் என்று சொல்லி வருகின்ற இக்காணுகின்ற உலகு பிண்டாண்டமாகும். அப்பிண்டாண்டமாயிருக்கின்ற உலகம் பிரம்மாண்டத்திலிருந்து முட்டை வடிவமாய் உற்பத்தியான பொழுது நான் என்கின்ற அகங்காரம் உண்டாயிற்று. இதனால்தான் பிரம்மாவிற்கு அண்டஜன் என்ற பெயருண்டானது. அந்த அகங்காரத்திற்காகவும் பிரம்மா என்று பெயர். இப்படியாகும் பிரம்மாவினுடைய உற்பத்தி. ஆத்ம வணக்கம்.